நடிகள் போல் அள்ளிக் கொண்டு வரும் உன் நினைவுகள் என் இதயத்தில் அலைமோதுகின்றன. உன் நினைவேந்தியை எழுதுவதில் நான் சலிப்பதில்லை. இது என் உயிரின் ஒரு அங்கமாகின்றது. உன் குங்குமத்தை என் நெற்றியில் தடித்த அதன் அழகு உன் விரல்களில் இல்லாமல் பெருமையாய் கொடுக்கின்றது. இதழ்கள் நாசிகள் உரசிக்கொண்டு உறக்கம் பெறும்போது இந்ததாக தழுவும் உணர்வு மனதில் அடிபடுகின்றது. இது ஒரு காதலின் சொந்தமாகும். கண்களுக்கு வெளிவப்பில் முத்தங்கள் தோன்றுவதன் மூலம் என் முகம் சிவந்து போகிறது. உயிரின் நிறத்திற்கு வாய்ப்பளிக்கின்றது. குங்குமத்தின் அழகு தாக்கினாலும் என் முகத்தில் உன் நினைவுகள் பல வண்ணங்களை உண்டாக்குகின்றன. இவை என்னை இன்னும் வழிமுறைத்துக் கொள்கின்றன. இவ்வாறு உன் நினைவுகளின் ஒளியோடு நான் வாழும். என் வாழ்வில் ஒரு வணக்கம் போல இந்த நினைவுகள் நாம் பகிர்ந்த குழப்பங்களை நினைவூட்டுகின்றன. உன்னால் நான் எழுதுகிறேன். ஏதோ கலைக்கும் கீதமும் உணர்வுகளும் அடைந்து வாழ்வில் அழகு தழுவும் அந்த நினைவுகளை ரசித்துக் கொண்டு ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். சாப்பிட்ட தட்டை கைவிடாமல் கழுவ என்பது ஒரு நல்ல பழக்கம். நான் எப்போதும் என் அப்பாவைப் போலவே சுத்தம் செய்தேன். ஏனெனில் அவர்கள் எனக்கு கற்றுக் காயிற்றினார். ஒரு தட்டின் மூலம் கொடுக்கப்படும் சுமை ஒரு பெரியது. 3 வேலைகள் செய்யும் போது ஒரு மாசத்தில் 160 தட்டுகள். அது இன்னும் திரும்ப எண்ணுகிறேயாம். மனைவியால் மட்டுமே முடியாது. அந்த பாத்திரங்களை கழுவுவோர் என்றும் இருக்க வேண்டும். வீடுகளில் போல பலர் சாப்பிட்ட பிறகு நிற்க உள்ளதை அனுமதிக்கிறார்கள். இது எளிதாக இருக்காது. ஒரு வருடம் கழித்து தட்டுகளை கழுவும் போது நான் அவர்களின் துயரங்களை உணர்ந்து ஒவ்வொரு நடைக்கும் மீண்டும் பயிற்சி பெறுவது போன்று ஒரு நிகழ்ச்சியாக அமைந்தது. வளர்ந்தவர்கள் சாப்பிட தட்டுகளை கழுவுங்கள். ஆதரவான வேலையை மேலும் செய்கிறீர்கள். இன்று உள்ள கல்யாண ரிசப்ஷனில் தருண் உற்சாகத்தில் இருந்து புறப்பட சமூகத்தின் சூழலில் புதிதாய் தேர்ந்தெடுக்கப்படும் விஷயங்களை குறிப்பீடுகளுக்கு வழிகாட்டுகிறார். அவனை சுற்றியுள்ள நண்பன் ஈஸ்வரமூர்த்தி அந்த கணவனின் மனதில் நினைவுகள் எழுப்பும் இருக்கின்றான். மாதிரி மற்றும் சத்துணர்வுகளுக்கு எதிராக மேடையில் ஆர்கெஸ்ட்ரா இசைக்கருவிகளை தட்டி பரிசோதனை செய்கிறது. அந்த இசைக்குழுவின் முதல் நடிகை வாணி அவரது அற்புதமான குரலில் அனைவரின் கவனத்தை ஈர்த்து வருகிறார். அவர் அழகான மூடி போட்டு சிதைவின்றி அவருக்கே உரிய பாணியில் மேடையில் களமாக்குகிறார். அலங்காரங்களை அளவீட்டில் வைத்துக் கொள்ள மறுக்காமல் அவரது குரல் கதேனா ராத்திரி மீது மின்னல்களில் தீபமாய் பறக்கிறது. அந்த கணத்திற்கு மாதிரியான லாம் இவர் அல்லே. கணக்கீடு செய்தவர்கள் எண்ணம் மாறி இசையின் இனிமைகள் மற்றும் நடனத் திரவியங்களால் ஊட்டப்படுகிறது என்பதை உணர்ந்தனர். அதுவே நாம் ஒருங்கிணைந்து குணப்படுத்தும் விதம்தான். உலகில் நம் குறைகளைக் கொண்டு எங்கள் தன்மையை கேள்வி செய்ய நம்மால் முடியவில்லை. திகார்நிலை விளக்கங்களைக் கொண்டு மிதிச்சென்னை போல உள்ளன. ஆண் பெண்கள் பிரிக்கப்படும் என்றால் நம் வரலாற்றிலும் அதன் அடிப்படையோடு மாற வேண்டியதில்லை. எங்கள் சம்பந்தங்களில் கண்டுபிடிக்காத முன்னணி இருக்குமோ? எப்போது நாம் மிகுதி நம்மால் தனி கலாச்சாரத்தை நாங்களே உருவாக்குகிறோம். கலாய்ச்சி என்றால் நம்மால் பிரிவு காட்டும் அல்ல, தானாகவே உயர்த்துவதாக ஆக மாறுகிறது. நம் உலகம் ஒரு சாதாரண கட்சி ஆகிப் போவது பெயர் மனம் மாறுவதாக இருப்பதுதான் நம்மால் முன்னேறு செய்ய வேண்டும். இந்த உலகில் எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் எங்களுக்கு வெற்றிக்கு முந்தின 100 நிமிடங்களில் நாம் தலைவராக வேண்டும். நண்பர்கள், உறவுகள், இனம் மூலங்களில் காதல் வீணா ஆகி தேவையே மறுக்க வேண்டும்.
எங்கள் உள்ளத்தை மதிக்கின்ற தன்மை இல்லாமல் ஆராய்தல் கூட எக்கின்மையை மறுக்க வேண்டும். பரிதாபம் இல்லாமல் அவர்களை நேசிக்க அதுவே பேரன்பு என செய்ய வேண்டும். சூரியவன்ஷியின் எரிச்சலால் கூடுதலாக பதற்றத்தில் வந்த பனிமலர் திடீரென தன்னையே முடிவு செய்ய வேண்டிய நிலைக்கு போய்க் கொள்ளப்படுகிறது. அவன் கூறியுள்ள விளக்கங்களை அலசி பார்த்தால் அவனுடைய உண்மையான ஏளனமாகி இருப்பதை உணர முடியும். நான் எங்கே இருக்கிறேன் என்ற கேள்வி அவளின் மனதுக்கு வந்தாலும் உடல்பட்ட தமிழில் அவள் சாய்ந்திருக்கும் விவகாரம் அவளுக்கு புதிய பயணம் தந்தது. இப்போது சூரியவன்ஷியின் திட்டத்தில் பாதிப்பு ஒன்றும் நேரடியாக பெற்று வராமல் காணப்படும். பனிமலருக்குள் உள்ள பயம் ஒரு கண்ணில் நெருங்கி வெவ்வேறு முடிவுகளை எண்ணக்கெங்கினது. என் விருப்பம் என்ன? அவள் மிகுந்த காமினத்துடன் அணுகுகிறாள். பவளத்தை அந்த பரிமாற்றத்தில் என அனுபவித்தாலும் அது நிச்சயமாக அவளின் மனதை சந்திக்க முடியாமல் வைக்கும். இதற்குப் பிறகு எதை அனுப்புவது? பனிமலர் வருங்காலம் எப்படி நடக்கும் என்பது தெரியாமல் அவளது மனத்திற்குள் யோசனைகள் பரவ வேண்டும். மிதிலா மற்றும் அவள் தோழி காமினி இடையே பூக்கும் அந்த அதிகாலை அழகின் மிக முக்கியமான நடிப்புகளை மட்டுமல்ல, அதன் பின்னணியில் மறைவான சவால்களையும் வெளிப்படுத்துகிறது. காதல் மற்றும் சமண வாழ்க்கை மிதிலாவின் அசல் அழகிற்கு அழுத்தம் அளிக்கின்றன. தோழியின் பார்வை இந்த அழகை கண்டு அதற்கான ஆன்மீக தாக்கத்தை உணரித் தருகிறது. லீலாவதியுடன் ஏற்படும் மோதலை சந்திக்கும் போது வெங்கடேசன் காதல் அவளை அகத்தில் வெட்டி இழுக்கிறது. ஆனால் திருமண மண்டபத்தில் நிலவும் அமைதி கோமதியின் மனமாற்றத்தால் குழப்பி கிடக்கிறது. கோமதி தனது பிறந்த நாளின் உண்மையை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மறுதளிக்கிறாள். மிதிலா கோமதியின் இந்த சுருக்கமான நடத்தையை அலசும் போது அழகின் மீது பதிக்கப்படும் சமூக அபாரங்களை உணர்ந்திருக்கிறார். பின்னணி செய்வற்ற நிறைகளை மாற்றி கோமதி எடுத்திருக்கும் திடமான நிலைப்பாடு மீண்டும் கேள்விகளை எழுப்புகிறது. உண்மையான அழகேடு தனக்கேற்ப மறைக்கப்படுகிறதா? கொக்கோகம் காட்டும் காமத்திற்கான அறிவுரை வாழ்க்கையின் பல பரிமாணங்களை அணுகுகிறது. ஆண் மற்றும் பெண் இடையிலான பாலுறவில் அளவு, காலம், வேகம் எப்படி பொருந்துவன என்பதை விளக்குகிறார். ஆணின் வகைகளை முயல், காளை மற்றும் குதிரை என திட்டமிட்டு விவரிக்கிறார். இதனால் அவர்களின் இயல்புகளை புரிந்துணர முடிகிறது. பெண்களை மான், குதிரை மற்றும் யானை என மூன்று வகைகளாக வகைப்படுத்த இவர் அவர்களின் உடல் அமைப்புகள் மற்றும் பாலுறவின் உகாய் ஜங் ட்ரிபோதுகளின் பொருத்தம் எப்படி அதிர்வுகளை ஏற்படுத்தும் என்பதை வெளிப்படுத்துகிறார். காளை மற்றும் குதிரை வகை ஆண்கள் எப்போது தங்களின் வேகத்தை சரியாகச் சேர்க்கின்றனர் என்பது இங்கு முக்கியம். இவ்வாறு பாலுறவின் மனோபாவம், யோசனை மற்றும் உடல் உறவுகளை ஒருங்கிணைத்தால் மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாகும் என்பதையும் கொக்கோகம் முனிவர் உணர்த்துகிறார். சூரியவன்ஷி மாற்றத்திற்கான அத்தியாயத்தை திறக்கிறார். ஆனால் பனிமலர் இதை பற்றி எந்த நினைவாகவும் இல்லாமல் நின்றிருக்கிறார். அவர் மனித உணர்வுகளின் நினைவுகளை அள்ளி வேறு யாரோவன் கூட சேரும்போது சந்தோஷம் மற்றும் பயத்தின் மையத்தில் ஆய்வு செலுத்தலாம். இது அவரது மனதில் உள்ள குழப்பங்களை உருவாக்குகிறது. அவர் மரியாதைக்கு உள்ளுக்காரராக இருப்பது கடினமா? இரவும் சூரியவன்ஷியின் அந்தந்த அநேகங்கள் கேள்வி வழிகாட்டும் போது பனிமலர் மீண்டும் ஒரு உணர்ச்சி வழி நிலத்தில் பூட்டு செய்யலாம். வாய்மொழி கூடுதல் பாதியுடன் அவரது மனதில் சஞ்சலங்களை உருவாக்கும், அவரது இதயத்தின் உணர்வுகளை தீர்மானிக்க முதன்மையாகிறது. சூரியவன்ஷி என்னவென்று கொள்வது என்பதை எதிர்கொண்டு பனிமலரின் மனதை பார்க்கிறாரா? அல்லது அவர் தனது அந்தந்த விருப்பங்களை மேற்கொண்டு ஜீவனிடம் தொடர்ந்து பேசுவதற்கு வைத்திருக்க முடியுமா? இந்த கதை உணர்வுகளை ஆழமாக போக வைக்கும் மற்றும் பாதிப்புக்கு உருவாகும் கதை என்பதை உணருங்கள்.